இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மாசி மாதம் வருகிற அமாவாசையோட சிறப்பு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். மாசி அமாவாசை என்று தொடங்கி என்று முடியுது அப்படின்னு பார்த்துடலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மாசி அமாவாசை பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வருது. இந்த அமாவாசை திதி பிப்ரவரி பதினாறாம் தேதி மாலையில் தொடங்கி பிப்ரவரி பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செவ்வாய் அன்று காலை வரை நீடிக்குது. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திதி கொடுக்க உகந்த நாள். மாதந்தோறும் அமாவாசை திதி வந்தால் கூட குறிப்பிட்ட சில மாதங்களில் வர்ற அமாவாசை திதி கூடுதல் சிறப்பு. தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசியில் வர்ற மகாலய அமாவாசை, இந்த மாதிரி முக்கியமான அமாவாசையாக சொல்லப்படுது. அதே மாதிரி மாசி மாத அமாவாசையும் தனி சிறப்பு வாய்ந்தது. ஒரு வருடத்தில் பன்னிரெண்டு அமாவாசைகள் வருது. அது மட்டும் இல்லாமல் அமாவாசை திதியின் அதிபதி நம்மளுடைய முன்னோர்கள் தான். இதன் காரணமாக தான் ஒவ்வொரு மாதமும் அமாவாசை தினத்தில் முன்னோர்களுக்கு சிறப்பு தூபம் காட்டி தியானம் மற்றும் அன்னதானம் செய்யணும். இது போல் செய்தால் குடும்பத்திற்கு ரொம்பவே நல்லது. ஒரு வருஷத்தில் தொண்ணூற்றி ஆறு தர்ப்பணங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. அதன்படி மாதந்தோறும் வருகிற அமாவாசை ஒவ்வொரு தமிழ் மாத பிறப்பு, கிரகண காலம், திதி, புரட்டாசி மகாலய பட்சத்தில் பதினைந்து நாட்கள் அப்படின்னு தொண்ணூற்றி ஆறு தர்ப்பணங்கள் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதில் மாசி அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது சிறப்பான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நாளில் அதிகாலையில் எழுந்து நீராடி விரதமிருந்து முன்னோர்கள் வழிபாடு செய்யணும். ஆறு, குளம், கடலில் புனித நீராடுறது ரொம்பவே புண்ணியம். அமாவாசை அப்படிங்கிறது முன்னோர்கள் வழிபாட்டிற்குரிய நாளாக இந்து சமயத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாளில் சூரிய உதயத்துக்கு அப்புறமா நீர்நிலைகளில் புனித நீராடினதுக்கப்புறம் நீர்நிலைகளுக்கு அருகில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபடணும். அது மட்டும் இல்லாமல் அந்தணர்கள், ஏழைகள், வயசானவங்க இவங்களுக்கு தானம் கொடுக்கணும். பகல் வேளையில் காகத்துக்கு சாதம் கொடுத்துட்டு முன்னோர்களுக்கு படையலிட்டு வழிபடணும். அமாவாசை அன்னைக்கு காலையில் உணவு ஏதும் எடுத்துக்காம முன்னோர்களை வழிபட்டு பகல் வேளையில் அவங்களுக்கு படையல் போட்டு அதுக்கப்புறம் சாப்பிடணும். அமாவாசை அன்னைக்கு நீர்நிலைகளுக்கு போயிட்டு தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க வீட்லேயே எள்ளும் தண்ணீரும் இறைச்சி முன்னோர்கள் நினச்சி வழிபடலாம். இப்படி செய்யறதுனால முன்னோர்களுடைய ஆத்மாக்கள் அதை ஏற்றுக்கிட்டு அமைதி அடையதாக சொல்லப்படுது. நம்மளுடைய முன்னோருடைய ஆத்மா அமைதி அடையிறதுனால முன்னோருடைய சாபம், பித்ருதோஷம் இது எல்லாமே நம்மளை விட்டு நீங்கும். ஏற்கனவே பித்ருதோஷம் இருந்தால் கூட அதில் இருந்து பலவிதமான துன்பங்கள் இருந்தும் விடுபட முடியும் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. வருஷத்தில் எல்லா மாதங்களையுமே வர்ற அமாவாசை விரதம் இருந்து பித்ருகளுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது சிறப்பு. அப்படி முடியாதவங்க முக்கியமான அமாவாசைகள் அப்படின்னு சொல்லப்படுகின்ற தை அமாவாசை, ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை, இந்த மூன்று அமாவாசைகளில் கண்டிப்பாக விரதம் இருந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும். இதனால் நாமும் நம்மளுடைய சந்ததியினரும் எந்த விதமான குறையும் இல்லாமல் வாழ்வாங்க அப்படிங்கிறது நம்பிக்கை. இது வரைக்கும் மாசி அமாவாசை அன்று எந்த மாதிரி படையலிட்டு தர்ப்பணம் கொடுக்கணும், பித்திருக்களுடைய தோஷம் என்ன, இந்த தோஷம் நிவர்த்தி பண்ணுறதுக்கு நாம் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி பார்த்துருக்கோம்.